அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நேற்றைய பாடத்தில் நாம் மத்துடைய இன்னும் சில உதாரணங்களை பார்த்து நிறைவு செய்துவிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்தில் சூரத்துல் கதிர் இன்னா அன்சல்னா என்ற சூறாவுடைய ஆயத்துக்களை பார்க்கலாம். ஏனென்று சொன்னால் அந்த பா அந்த சூறாவிலே மத்துடைய எழுத்துக்கள் இருக்கிறது. மாணவர்கள் கவனமாக பாடத்தை கவனியுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலாவதாக இ இன் இன் சத்துடைய நூனுக்கு மேல் சத்து வந்திருப்பதால் அதை அழுத்தி ஓத வேண்டும். இன் நா இந்த அலிஃப்க்கு மேல் மத்து இருக்கிறது. இந்த மத்தானது மத்தே முன்ஃபசில். எவ்வாறு என்று சொன்னால் அலிஃபுக்கு அந்த மத்துடைய எழுத்திற்கு அடுத்த வார்த்தையில் ஹம்சா வந்திருக்கிறது. எனவே நான்கு அலிஃப் அளவு இழுத்து ஓத வேண்டும். இன்னா அ இன் அன் ஜ இல் ஜல் அன்சல் நா கடா ஜபர் ஹு அன்சல் நாஹு. அவ்வளோதான். பார்ப்பதற்கு பெரிதாக இருந்தாலும் நாம் ஒவ்வொரு வார்த்தைகளாக படிக்கும் பொழுது எளிதாக இருக்கும். மாணவர்கள் அவ்வாறு ஓதி பழகுங்கள். இன்னா அன்சல் நாஹு ஃபீ யாமத்தா ஃபீ ல இ லை ல லைல தி இந்த தீ வந்து இந்த இல்லில் சேர வேண்டும். தில் லை ல தில் க இத் கத் ரி கத்ரி லைலத்தில் கத்ரி. மீண்டும் ஒரு முறை இன்னா அன்சல்நாஹு. ஆனால் இந்த இடத்தில் அன்சல் என்று தான் படிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அது இஹ்ஃபாவுடைய பாடம். அதை இன்னா இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பாடங்களை நாம் பார்க்கலாம். அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ரி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ஆயத்து வ மா மா இழுத்து ஓத வேண்டும். இந்த இடத்துல ஒரு கேள்வி, இந்த மத்தானது இந்த மீமிற்கு மேல் இருக்கக்கூடிய இந்த மத்து மத்து முத்தசிலா முன்ஃபசிலா லாசிமா என்பதை நீங்கள் கமெண்டில் கமெண்ட் செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். வமா அத் ராக்க அத் ராக்க மா ல இ லை ல லைல து இல் துல் லைலத்துல் கஇத் கத் ரி லைலத்துல் கத்ரி. அல்ஹம்துலில்லாஹ். இந்த இரண்டு ஆயத்துக்களை இன்ஷா அல்லாஹ் மாணவர்கள் ஓதி பாருங்கள். அடுத்த வகுப்புகளில் அடுத்த ஆயத்துக்களை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.